ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இன்னையோட ஸ்கூல் முடியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னும் நேத்ராக்கு மட்டும்தான் இருக்குங்க. டிஃபன் வந்து அவன் சாப்பிட்டு போகணுங்கிறதுனால காலையிலேயே வந்து ரெடி பண்ணிட்டேன். என்ன பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்று திருமண நாள் கொண்டாடும் ஐஸ்வர்யா குமார் அவர்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். சாந்தனு தருண் உங்களுக்கு ஹாய்ங்க. இப்போ வாங்க நம்ம எங்க இருந்து ஆரம்பிக்கலாம். டேங் டேங் ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான கம்பு புட்டுங்க. ஹெல்த்தியா இருக்கும் இந்த புட்டு வந்து நெய்லாம் போட்டு அருமையா இருக்கு. ஜூஸ் வந்து இப்பெல்லாம் காலையில வந்து நட்ஸ் ஜூஸ் எடுக்கிறதே இல்லை, அதனால இன்னைக்கு போட்டுட்டேன். இங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு கோதுமை சேமியா உப்புமா நல்லா இருக்கும் இந்த உப்புமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய சாதமும் கொஞ்சம் வச்சிருக்கேன். ஆஹ் விருப்பப்பட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஏன்னா வைக்காத அன்னைக்கு கரெக்டாக வைக்கலன்னு கேட்பாங்க, வச்சுட்டா பழி வாங்குறேன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். கொஞ்சம் வச்சாச்சு. இந்த நேத்ராக்கு வந்து பசியாங்க. வீடியோவை சொதப்பிட்டு இங்க வந்து பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்காங்க நேத்ரா. டேக் மூணு போயிட்டு இருக்கு இப்ப. அப்புறம் தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தலாம். ஏன்னா பசி வந்தா அவ அவளா இருக்க மாட்டாளாமா அப்படின்னு பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கா. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.